Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான சம்மருக்கு ஏற்ற கீரை ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சம்மர் டைமில் எல்லாரோட உடம்புமே ரொம்பவே ஹீட்டாக இருக்குங்க. இந்த கீரையை வாரத்தில் ரெண்டு முறை சாப்பிடும்போது உடம்புல இருக்கிற ஹீட்டெல்லாம் ரொம்பவே குறையுங்க. இந்த கீரை வந்து ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானது. உடம்புக்கு மட்டும் இல்லைங்க, ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா கண்ணுக்குமே ரொம்பவே நல்லதுங்க. இந்த கீரையை கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு முறை சாப்பிட்டா கண் பார்வைக்கு வந்து ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ஸ்கின் வந்து நல்லா சைனிங்காக இருக்கணும்னா இந்த கீரையை அடிக்கடி ஃபுட்டில் சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணின்னு ரெண்டு இருக்குது. ரெண்டையுமே கலந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து ரெண்டு கட்டு கீரை. இதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி பொரியல் தான் செய்ய போகிறோம். இதை வந்து கூட்டாகவும் செய்யலாம், பொரியலாகவும் செய்யலாம், பருப்பு சேர்த்தும் செய்யலாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு இன்றைக்கி பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கீரையை ஒரு பஞ்ச் ஆஃப் கீரையை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்து பொரிய விட்டுடலாம். அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூட ரெண்டு பல் பூண்டை ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கிறேன். தோலை உரிச்சிட்டு ஒரு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த பொரியலுக்கு சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லாததுனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மாதிரி வெங்காயத்தோட குவான்டிட்டியும் நல்லா ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கீரை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ரெண்டு காஞ்ச மிளகாவை ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக வதங்கி வர்ற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கி வந்தோடனே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கீரை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கைப்பிடி அளவு தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். இந்த கீரை வெந்ததுக்கு அப்புறமாவும் கொஞ்சம் நரிச்சு நரிச்சுன்னு தான் இருக்கும். அதனால நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா கண்டிப்பாக தண்ணி தெளித்து வேக வச்சு எடுங்க. ஒரு சிலர் எண்ணெயில் வதக்கிட்டு அது கூட பருப்பு சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி செய்யாமல் தண்ணி தெளித்து வேக வச்சு எடுத்தால் தான் கீரை சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அதனால் தண்ணி சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு வந்து இப்போ சேர்க்க வேண்டாம். கீரை வெந்ததுக்கப்புறமா நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணியோட அளவு நல்லா வற்றி வந்திருக்கு. தண்ணி வந்து ஒரு கால்வாசி அளவு இருக்குது. தண்ணியோட கலர் பாருங்கள், நல்லா ரெட்டிஷ் கலரில் இருக்குது. இந்த கீரையில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் சரி எல்லாருமே ஃபோன் யூஸ் பண்ணுறோம். அதனால் கண்ணில் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது. அவங்களெலாம் இந்த கீரையை அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இப்போ கீரை தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஹெல்த்தியான keerai poriyal ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. இதே மெத்தடில் இந்த கீரை பொரியலை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.